அவங்க கிட்ட உங்க வீட்டுக்காரர் கடை வச்சிருக்கிறத பத்தி சொல்லி உங்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன்.
டேய், அறிவு இருக்கடா உனக்கு? சோறு தானே திங்கிறா? டேய், சோறு தானே திங்கிறா, உனக்கு அறிவு இல்ல உனக்கு? தெம்பு இல்ல, மாடு உடம்பு வளர்த்துருக்கு.
அப்படிங்களா?
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மகன் இங்க ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
ஆ, அவங்க ஆபீஸ்க்கு போய் நீங்க பாருங்க.
கண்டிப்பா நான் போய் பாக்குறேன் மீனா.
கொடி அன்னைக்கு ஏத்திருப்பாங்கல்ல, அப்ப நான் சொன்னதை கரெக்ட் தானே?
இவன் என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்,
ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்.
சொல்லுங்க.
இந்த விஷயம் வீட்ல வேற யாருக்குமே தெரிய வேண்டாம்.
எதிராக ஏதேனும் தவறு செய்திருந்தால் இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் மட்டும் நினைக்காதடா.
இல்ல, இந்த ஆர்டர் உங்க மூலமா தான் கிடைச்சதுன்னு ஆன்ட்டிக்கும் மனோஜுக்கும் தெரிய வேண்டாம்.
எனக்கா நான் இங்க நிக்கிறேன், எனக்கா அவங்க நிக்கலடா.
என்ன மச்சான் சொல்ற?
இவ்ளோ பெரிய ஆர்டரை நான் மனோஜ்க்கு வாங்கி கொடுத்தேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
நமக்கு தெரியல, இப்பயாவது நமக்கு வந்து இதா இருக்கும். இப்பவும் அதே பேரை சொல்லி ஏமாத்தும் போது நமக்கு இதா இருக்கு.
இது நீங்க கேட்கலனாலும் நான் சொல்லியிருக்க மாட்டேன். எனக்கு பேர் வரணும்னா இதை நான் செய்யல.
பண்ணல.
இருக்காதீங்கன்னு சொல்லுங்க.
எதுக்கு சொன்ன உண்மை? என்னத்துக்கு சொன்ன? பெரிய உண்மையை சொல்றாரு விளக்கண்ண.
யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், அவர்கிட்ட கூட நான் இதை சொல்ல மாட்டேன்.
கையை கொடுங்க. Thanks Meena.
நான் நம்ப மாட்டேன். வேணாம், ஆ, வேணாம், முடியாது.
சொல்லு. உனக்கு வேலை வெட்டி இல்ல இல்ல. நெட்ஃபிளிக்ஸ்ல தான்.
ஆ, அதுக்கும் நான் பாப்பனா?
ஆரம்பிச்சு முன்னுக்கு வந்திருக்கோம்.
அப்படியா மேடம்? நானும் என் ஹஸ்பண்டும் அப்படிதான் ட்ரை பண்றோம்.
நீ ஊர்ல எவ்வளவு திருட்டு வேலை பாக்குறேன்னு எனக்கு தெரியாது நினைச்சுக்கிறியா? இந்தா அவன் சார்ஜர் அள்ளி திருடி வச்சிருக்க, இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு தெரியும் நினைக்கிறியா?
ஃபர்தரா நாங்க பண்ற எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் உங்களுக்கே ஆர்டர் கிடைக்க நான் ஏற்பாடு பண்றேன்.
இந்த நாயை தான் மாப்பிள நான் பார்த்தேன். நீ வேணா போ.
தெரியாம இருக்க சிஸ்டர் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஹாப்பி நியூஸ்னு சொல்றாங்கல்ல, நீ அப்பாவாக போறியா?
அறிவுன்னு உனக்கு இல்ல, சுய அறிவு உனக்கு இல்ல. அந்த அறிவு யோசி. முட்டா பையன் இருக்காத, முட்டா முட்டா பையல
சரி சரி சரி
குடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ், உங்க பாஸ் ஃபாதர் ஆயிட்டாரு.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
I am so happy.
Manoj இரு. மனோஜ்,
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. ஆ, வா.